அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் நம்ம தங்கத்தில் நகை வாங்குறீங்க அப்படின்னா அதற்கான சேதாரம், செய்கூலி, GST, அப்புறம் தங்கத்துடைய விலை, இதெல்லாம் எப்படி ஈஸியாக கால்குலேட்டரில் கணக்கிடலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு வந்து நம்ம ஒரு உதாரணம் எடுத்துக்கலாம். ஸோ வந்து தங்கத்துடைய விலை பார்த்திங்கன்னா ஒரு கிராம் ஏழாயிரம் ரூபான்னு எடுத்திருக்கேன். நகையோட எடை வந்து அஞ்சு புள்ளி மூணு ரெண்டு கிராம். செய்கூலி வந்து அறநூறுபான்னு எடுத்திருக்கேன். சேதாரம் வந்து பத்து பர்சன்ட். GST வந்து உங்களுக்கு காமனாக எல்லா கடைகள்லையும் மூன்று சதவீதம் தான் போடுவாங்க. ஸோ GST வந்து மூன்று சதவீதம். இப்போ நம்ம கால்குலேஷன் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ முதல்ல வந்து நம்ம தங்கத்துடைய விலையை வந்து கணக்கிட்டுடலாம். ஒரு கிராம் ரேட் என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியும். நம்ம வாங்க போகிறது அஞ்சு புள்ளி மூணு ரெண்டு கிராம் இல்லையா? இது வந்து எவ்வளோ ரூபாய் வரும்னு தெரிஞ்சுக்க முதல்ல உங்களோட கால்குலேட்டரில் ஒரு கிராம் தங்கத்துடைய விலையை அப்படியே டைப் பண்ணிக்கோங்க, ஏழாயிரம். அடுத்ததாக இன்ட்டு போட்டு நீங்கள் வாங்கின நகையோட எடையை வந்து டைப் பண்ணணும். ஸோ நம்ம உதாரணமாக அஞ்சு புள்ளி மூணு ரெண்டு எடுத்துருக்கோம் இல்லையா? ஸோ இன்ட்டு அஞ்சு புள்ளி மூணு ரெண்டு. நீங்கள் நகை வாங்கும்போது அந்த டேக்கில் என்ன போட்டிருக்காங்களோ அதை வந்து நீங்கள் அப்படியே போட்டுக்கோங்க. ஒருவேளை டேக்கில் வந்து நாலு புள்ளி ரெண்டு ஆறுன்னு போட்டிருக்காங்கன்னா அதை அப்படியே போட்டுக்கோங்க, அவ்வளோதான். இப்போ நம்மளோட உதாரணப்படி ஒரு கிராம் ரேட்டு ஏழாயிரம் போட்டாச்சு. அடுத்ததாக இன்ட்டு போட்டு நகையோட எடை அஞ்சு புள்ளி மூணு ரெண்டு போட்டாச்சு. போட்டு ஈக்குவல் டு ப்ரெஸ் பண்ணால் உங்களுக்கு எவ்வளோ வருது? முப்பத்தேழாயிரத்தி இரநூத்தி நாற்பது ரூபா வருது இல்லையா? இதுதான் வந்து தங்கத்துடைய விலை. அடுத்ததாக நம்ம சேதாரம் கால்குலேட் பண்ணலாம். பத்து பர்சன்ட் சொல்லியிருக்காங்க இல்லையா? இது வந்து எவ்வளோ ரூபாய் வரும்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம ஏற்கனவே கால்குலேட் பண்ணோம் இல்லையா தங்கத்துடைய விலை முப்பத்தேழாயிரத்தி இரநூத்தி நாற்பது. ஸோ அதை அப்படியே போட்டுக்கோங்க. அது கூட இன்ட்டு போட்டு உங்களுக்கு சேதாரம் எத்தனை சதவீதம் சொல்லியிருக்காங்களோ அதை அப்படியே டைப் பண்ணிக்கோங்க. இன்ட்டு பத்து போட்டு சதவீதம் சிம்பிள் போட்டு ஈக்குவல் டு ப்ரெஸ் பண்ணால் உங்களுக்கு எவ்வளோ வருது? மூவாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி நாலு ரூபாய் வருது இல்லையா? இதுதான் வந்து நீங்கள் சேதாரமாக கொடுக்க வேண்டிய அமௌண்ட்டு. சில கடைகளில் சேதாரம் வந்து மில்லிகிராமில் போடுவாங்க, இல்லை கிராமில் போடுவாங்க. சில கடைகளில் அமௌண்ட்டில் போட்டிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருந்தால் எப்படி கால்குலேட் பண்ணணும் அப்படிங்கிறது நான் தனியாக ஒரு வீடியோ வந்து நான் கொடுத்துருக்கேன். ஸோ அதோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், அதை போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க உங்களுக்கு ஒருவேளை அந்த மெத்தட்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா. அடுத்ததாக நம்ம GST எப்படி கால்குலேட் பண்ணணும்னு பார்க்கலாம். இப்போ நம்ம கால்குலேட் பண்ணோம் இல்லையா சேதாரம் அமௌண்ட்டு மூவாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி நாலு, இது கூட ப்ளஸ் போட்டு செய்கூலி அறநூறுபா போட்டுக்கோங்க. ப்ளஸ் நம்ம ஏற்கனவே கால்குலேட் பண்ண தங்கத்துடைய விலையை அப்படியே டைப் பண்ணிக்கோங்க, முப்பத்தேழாயிரத்தி இரநூத்தி நாற்பது ரூபாய் போட்டு ஈக்குவல் டு ப்ரெஸ் பண்ணால் உங்களுக்கு எவ்வளோ வருது? நாற்பத்தோராயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி நாலு ரூபா வருது இல்லையா? இது கூட இன்ட்டு போட்டு நமக்கு GST எத்தனை சதவீதம் சொன்னாங்க? மூன்று சதவீதம் இல்லையா? ஸோ இன்ட்டு போட்டு மூணு போட்டு சதவீதம் சிம்பிள் போட்டு ஈக்குவல் டு ப்ரெஸ் பண்ணால் உங்களுக்கு எவ்வளோ வருது? ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஆறு ரூபா தொண்ணூற்றி ரெண்டு பைசா வருது இல்லையா? இதுதான் வந்து நீங்கள் GSTக்காக கொடுக்க வேண்டிய அமௌண்ட்டு. ஸோ நம்ம வாங்கின நகையோட மொத்த விலை என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இப்போ நம்ம கால்குலேட் பண்ணோம் இல்லையா GST ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஆறு ரூபாய் தொண்ணூற்றி ரெண்டு பைசா. இது கூட ப்ளஸ் போட்டு நம்ம ஏற்கனவே கால்குலேட் பண்ணியிருந்தோம் இல்லையா தங்கத்துடைய விலை, செய்கூலி, சேதாரம், அந்த அமௌண்ட்டை அப்படியே போட்டுக்கோங்க. ஸோ ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஆறு ரூபா தொண்ணூற்றி ரெண்டு பைசா ப்ளஸ் நாற்பத்தோராயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி நாலு ரூபா. போட்டு ஈக்குவல் டு ப்ரெஸ் பண்ணால் எவ்வளோ வருது? நாற்பத்தி ரெண்டாயிரத்தி எட்நூற்றி பத்து ரூபா தொண்ணூற்றி ரெண்டு பைசா வருது இல்லையா? இதுதான் வந்து நீங்கள் டோட்டலாக வந்து பே பண்ணக்கூடிய அமௌண்ட்டு. ஸோ இந்த கேல்குலேஷன் பார்த்தீங்கன்னா நீங்கள் நகை வாங்க போகும்போது ரஃப் எஸ்டிமேஷன் போடுறதுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் என்றைக்கு வாங்க போகிறீங்களோ அன்றைக்கி gold ரேட் என்னன்னு தெரிஞ்சுட்டு தங்கம் விலை போடுற இடத்துல அந்த ரேட்டை போட்டுக்க வேண்டியதுதான். சேதாரம் வந்து உங்களுக்கு கடையில் வந்து பதினஞ்சு பர்சன்ட் கொடுக்குறாங்கன்னா நம்ம பத்து பர்சன்ட் போடுற இடத்துல பதினஞ்சுன்னு போடணும். அறநூறு வந்து செய்கூலி கொடுக்குற இடத்துல வந்து இப்போ ஒரு வேளை உங்களுக்கு ஆயிரரூபா போடுறாங்கன்னா நம்ம அறநூறு போடுற இடத்துல ஆயிரரூபா போடணும். இப்படி தான் வந்து சப்ஸ்டியூட் பண்ணி நீங்களே வந்து கால்குலேட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.